வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம கமல் அவர்கள் மற்றும் str அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள thug life திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ சின்ன வயசில் நம்ம str ஐ எடுத்து வளர்க்குறாரு நம்ம கமல் அவர்கள். பிற்காலத்தில் அவருடைய போஸ்டிங்க்கே அவர் எப்படி எதிராக வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு திரைப்படம் தான் இந்த thug life. ஸோ இந்த திரைப்படத்தை நான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருந்தேன். நாயகன், தளபதி, சக்கச்சவந்த வானம் இந்த மாதிரியான ஒரு மூடில் தான் இந்த தக் லைஃபும் இருக்கும். ஏன்னா mani ratnam அண்டு நம்ம கமல் அவர்களுடைய காம்போ. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தான் இந்த திரைப்படத்தை பார்த்தேன். இந்த படத்தினுடைய ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாயகன் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுத்துச்சு. பார்க்கும்போது அந்த ஃபீல் தான் வரும். ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்டோரி, அதுக்கப்புறம் கேரக்டர் டிசைனிங் இது எல்லாத்துலேயுமே நாயகனுக்கு கிட்ட கூட இந்த திரைப்படம் வராது அப்படிங்கிறது தாங்க உண்மை. முதல்ல இந்த திரைப்படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே பற்றி தான் பேசியாகணும். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நைன்டிஸில் நடந்த ஒரு கதையை காட்டுவாங்க. அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து பார்த்தீங்கன்னா தாறு மாறாக எடுத்திருந்தாங்க. ஸோ படம் ஆரம்பித்த உடனே அதுதான் வரும். அப்போ பார்த்துட்டு நான் வந்துட்டு ஓகே படம் வேறு லெவலில் இருக்க போகுது, ஏன்னா இந்த போர்ஷன்ஸே ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்கன்னா போக போக அல்டிமேட்டாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் போக போக மரண லேகு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான லேகாக தான் போச்சு. தேவையில்லாத கண்டென்ட் வந்து ஏகப்பட்டது போச்சு. அதாவது நம்ம கமல் அவர்களை அவர் பொண்டாட்டி கூட கொஞ்சம் மாதிரியான சீன்ஸ் எல்லாம் லென்த் லென்த்தாக எடுத்து வச்சிருக்காங்க. அந்த சீன்லாம் எப்போ தாண்டா முடியும், அடுத்த சீனுக்கு எப்படா போவீங்க, விறுவிறுப்பாக எப்போதாண்டா படம் போகுங்கிற மாதிரியாக தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிங்கிறது போய்கிட்டே இருந்துச்சு. படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்விஸ்ட்டை வச்சிருந்தாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக வந்துட்டு ப்ரெடிக்டபிளான ஒரு ட்விஸ்ட்டு தான். பட் அந்த இன்ட்ரோல் போர்ஷன் வேணால் ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு இடமா வந்து நின்றுச்சு. அது வரைக்குமே படம் லேகாக தான் போயிட்டு இருந்துச்சு. சரி, இன்ட்ரோலுக்கு மேலே செகண்ட் ஹாஃபில் சூப்பராக கொண்டு போவாங்க, ஏன்னா சிம்பு விசஸ் kamalhaasan சொல்லிட்டு வந்துருச்சு இல்லையா, இதுக்கு மேலே நல்லா விறுவிறுப்பாக போகும்னு பார்த்தா நாம ப்ரெடிக்ட் பண்ண அதே கதை தான் வந்து பார்த்தோன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்பெஷலாக வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு எலமெண்ட்டுமே இந்த திரைப்படத்தில் இல்லை. ஸ்டார்டிங்கில் லேகாக போச்சு, செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேகு கம்மியாக ஓடிச்சு, அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது தான் வரும். சீன்ஸுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எந்த ஒரு சீன்ஸுமே கிடையாது. அப்புறம் நம்ம த்ரிஷா அவர்களுடைய சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் சுத்தமாக தேவையில்லை. த்ரிஷாவே இந்த படத்துக்கு தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்துட்டு லேகாக தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேகு கம்மியாக இருந்தாலுமே ஒன்றும் சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஸ்க்ரீன் பிளே தான் கொஞ்சம் மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா கேரக்டர் டிசைனிங் அதை விட ரொம்ப மொக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருந்தாரு நம்ம mani ratnam அவர்கள். என்ன அப்படின்னா kamalhaasan அவர்கள், அதை தாண்டி நம்ம சிம்பு அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஓரளவுக்கு கேரக்டர் இருக்குது. அதை தாண்டி நம்ம நாசர் அவர்கள் ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்ணுறாங்க. இவங்க மூணு பேரை தாண்டி வேற யாருமே இந்த படத்தில் இருந்தாங்க அப்படின்னா நம்மளால சொல்லிட முடியாது. நம்ம அசோக் செல்வன் இருக்காரு, அவர் இந்த படத்தில் இருக்காரா இல்லையா, ரெண்டு மூணு சீன் தான் வராரு, அவர் எதுக்கு வராருன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம த்ரிஷா அவர்கள் அவங்க காட்சிகள் எதுக்கு காட்டுறாங்கன்னு தெரில. ஆனால் நம்ம மலையாள நடிகர் ஒருத்தர் இருக்கார்ல, ஜோஜு ஜார்ஜ், அவருடைய கேரக்டர் வேணால் ஓரளவுக்கு டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான், செகண்ட் ஹாஃபில் அவர் காணாமல் போயிடுறாரு.
இவங்க எல்லாரையுமே தாண்டி வேற யாருமே இந்த படத்தில் நிற்கவே இல்லை அப்படிங்கிறத உண்மை. எந்த கேரக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நிற்கவே நிற்காது. நம்ம str, kamalhaasan, அப்புறம் நாசர், இவங்க மூணு பேரை தவிர வேற யாரும் பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிறத உண்மை. இப்படி ஸ்க்ரீன் பிளே மரண லேகான ஒரு ஸ்க்ரீன் பிளே, கேரக்டர் டிசைனிங் சுத்தமாக இல்லை. இப்போவே தெரிஞ்சு போச்சா இந்த படம் எப்படி வரப்போகுதுன்ட்டு. இதையும் தாண்டி எல்லா ட்விஸ்ட்டுமே வந்து ப்ரெடிக்டபிளான ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு சினிமா லவராக நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே கணிச்சிருவீங்க, இதுதான் கதையாக இருக்க போகுது, இவங்க தான் அவங்களா இருக்க போகிறாங்க, இதுதான் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே நீங்கள் கணிச்சிருவீங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு இந்த திரைப்படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம ar rahman அவருடைய மியூசிக், அவர் மட்டும் தனியாக தெரிகிறாருங்க இந்த திரைப்படத்தில். ஸோ இந்த திரைப்படத்தில் அந்த சாங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் பீஜமாக இருக்கட்டும், பீஜம்லாம் வந்துட்டு அப்படியே உருகிட்டேன் நான். அந்த அஞ்சு வண்ண பூவே சாங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போட்டிருக்காங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மனசை உருக்குற மாதிரி அந்த ஒரு பீஜம் அப்படிங்கிறத போட்டிருக்காரு. இன்னும் நிறையா பின்னணி இசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு நம்ம ar rahman அவர்கள். அவர் மட்டும் கொஞ்சம் தனியாக தெரிகிறார் இந்த திரைப்படத்தில் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு காட்சிகள். ஸ்டண்ட்டு காட்சிகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. நம்ம silambarasan மற்றும் நம்ம கமல் அவர்களுக்கு வரக்கூடிய ஃபைட் சீன் எல்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சிகள் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அப்புறம் ஸ்டார்டிங்கில் நம்ம கேங்ஸ்டர்ஸ்க்கும் போலீஸ்க்கும் வந்து கன்னு ஃபைட்டிங்கில் ஒரு சீன் ஒன்று வச்சுருப்பாங்க, அதான் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காட்சி. அந்த ஃபைட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் வந்து அந்த சேசிங் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கார் சேசிங்கு, ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் என்னதான் வந்துட்டு ஸ்டண்ட் மாஸ்டர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு, ar rahman சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, கமல் அவர்கள் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாலுமே முக்கியமான ஆள் நம்ம mani ratnam அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டோட்டலாகவே சொதப்பி தான் வச்சிருக்காரு. ஸோ அதனாலே வந்துட்டு இந்த படம் பெருசாக போக போகிறதில்ல அப்படிங்கிறதாங்க உண்மை. ஆனால் என்னால் மன்னிக்கவே முடியாத மாதிரியான ஸ்க்ரீன் பிளேல ஒரு விஷயம் ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்க. அது என்ன அப்படின்னா, அதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த திரைப்படம் பார்க்கலன்னா இத்தோட கட் பண்ணிடுங்க, ஏன்னா ஒரு சின்ன ஸ்பாய்லர் இருக்கும், அதனால் வந்துட்டு இப்போயே சொல்லிடுறேன். அது என்ன சீன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு நம்ம கமல் அவர்கள் அடிபட்டு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி காட்டுவாங்க. அங்கே போய் சில கலைகளை கற்றுக்கிட்டு தான் அவர் ரிட்டன் வந்து எல்லாரையும் பழி வாங்குற மாதிரி காட்டுவாங்க. அந்த கலைகளை அவர் எப்படி கற்றுக்கிறாரு, எப்படி குணமானாரு, அவ்வளோ குண்டடிப்பட்டுட்டு ஒருத்தர் போகிறாரு, அவரை யார் எடுத்து குணப்படுத்தினாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனுமே அந்த படத்தில் இல்லை. நான் அங்கே போனேன், என்னை குணப்படுத்திட்டாங்க, நான் வந்துட்டேன் இப்படின்னு டைலாக்ல தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அந்த காட்சிகள் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அதை காட்டியிருந்தா தான் அந்த இம்பேக்டே தெரிஞ்சிருக்கும். இப்படியெல்லாம் குணமாகி இப்படியெல்லாம் கலைகளை கற்றுக்கிட்டு ஒரு ரிட்டர்ன் வராரு அப்படிங்கிற மாதிரி அந்த இம்பேக்டே இல்லாத மாதிரி தான் அந்த ஸ்க்ரீன் பிளேவே போச்சு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா வந்துட்டு த்ரிஷாவை காட்டின சீனாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அவங்க ஒய்ஃபை காட்டின சீனாக இருக்கட்டும், இதெல்லாத்தையுமே தூக்கிட்டு அவர் எப்படி குணமாகி வராரு அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு சீனை வச்சிருக்கலாம். அப்படி வச்சிருந்தா கூட படம் ஓரளவுக்காவது கிரிப்பிங்காக ஓடி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் இப்போதைக்கு இந்த திரைப்படம் வந்துட்டு சுத்தமாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தாங்க உண்மை. சரி ஓகே ப்ரோ, ஃபைனலாக என்ன தான் சொல்கிறேன், படம் பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, என்னதான் இந்த திரைப்படத்தில் மியூசிக் நல்லா இருக்குது, ஸ்டண்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஸ்க்ரீன் பிளே மரண லேக் ஆகுது, பயங்கரமாக போர் அடிக்குது, நிறையா சீக்வன்ஸு இன்ட்ரெஸ்டிங்காக எந்த ஒரு காட்சிகளுமே இல்லை, ட்விஸ்ட் எல்லாமே வந்துட்டு கெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஈஸியாகவே ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு பயங்கரமான சினிமா லவராக இருந்தீங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவ் இருக்கிறதுனாலேயே இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ஒரு பிலோ ஆவரேஜ் திரைப்படமாகத்தான் நான் பார்க்குறேன் இந்த thug life திரைப்படத்தை. சரி ஓகே நண்பர்களே, நம்ம thug life திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா six point five out of ten. So நீங்கள் இந்த thug life படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.